அனைவருக்கும் வணக்கம். இன்று கோலார் நகரில் அந்தரகங்கா காசி விஸ்வநாதர் ஆலயம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஆகாய கங்கை என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்தரகங்கை என்று வற்றாத நீர்ச்சுனை இருப்பதையும் அதன் கரையில் ஈசன் அருள்வதையும் தெரிந்து கொள்ளலாமா? கர்நாடக மாநிலம் கோலார் நகரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் மலை ஒன்றின் மீது உள்ளது அந்தரகங்கை. கோலார் நகரை ஒட்டி அமைந்திருக்கும் மலை அடிவாரத்திலிருந்து இருநூத்தி பதினைந்து படிகள் ஏறி செல்ல வேண்டும். கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரத்தி இருபத்தி ரெண்டு அடி உயரம். ஏராளமான குரங்கு தொல்லை. படிகளில் ஏறி மேலே போனால் நீர் நிரம்பிய சதுரமான குளம் உள்ளது. இதுதான் அந்தரகங்கா என்றழைக்கப்படும் திருக்குளம், புனித குளம். மலையில் அமைந்துள்ள அந்தரகங்கா எனும் சதுரமான புனித குளத்தின் கரையில் காசி விஸ்வநாதர் லிங்க வடிவில் காட்சி அருள்கிறார். அதன் அருகில் சிறியதொரு மாடம். அங்கிருக்கும் கருங்கல் நந்தியின் வாயிலிருந்து இடையறாது தூய்மையான நீர் கொட்டுகிறது. வருடம் முழுவதும் வற்றாத ஜீவ ஊற்று இது. மிகவும் தூய்மையான சுனை நீர். இது எங்கே உற்பத்தி ஆகிறது, எந்த வழியாக பயணித்து இந்த நந்தியின் வாய் வழியாக வெளிப்படுகிறது என்பது யாருக்கும் தெரியாத ரகசியம். இங்கு வற்றாமல் கொட்டிக்கொண்டிருக்கும் நீரை புனித நீர் என்று மக்கள் நம்புவதோடு தூய்மையான இந்த நீர் கொட்டும்போது வரிசையாக நின்று ஒவ்வொருவராக பயபக்தியோடு நீராடுகிறார்கள். தென்னிந்தியாவின் புனித கங்கை என்றே மக்கள் இதை நம்புகிறார்கள், பூஜிக்கிறார்கள். இந்த சுத்தமான ஜலத்துக்கு சகல வியாதிகளையும் குணப்படுத்தும் மகிமை இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இங்கே இருக்கும் சிவன் சக்தி வாய்ந்தவர். கங்கையை தலையிலே சூடிக்கொண்டிருப்பவர் அல்லவா சிவபெருமான். இவரை தொழுதால் பிணிகள் யாவும் நீங்கும். வற்றாத கங்கையைப் போல செல்வம் எப்போதும் பெருகிக் கொண்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கை குதூகலமாக செழித்து ஓங்கும் என்பது நம்பிக்கை. பெங்களூருவிலிருந்து சோமேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் எழுந்தருளியுள்ள ஆலயம் இருந்தாலும் கோலார் சோமேஸ்வரர் ஆலயம் கலை அழகில் தனித்தத்துடன் திகழ்வதாகவும் நுணுக்கமான கலைநயத்துடன் கூடிய அழகான சிற்பங்கள் இங்கே நிறைந்திருப்பதாகவும் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். கோலார் நகரில் அந்தரகங்கா ஊற்றெடுத்து நிறையும் திருக்குளத்தில் நீராடிவிட்டு மலையிலிருந்து கீழிறங்கி கோலார் நகரில் உள்ள சோமேஸ்வரர் திருக்கோவில் சென்று அங்கே அருளும் இறைவனை தரிசியுங்கள். உங்கள் உடல் குளிர்வதைப் போலவே மனதும் குளிரும், ஆரோக்கியம் சீராகும், அரண் அருள் கூடும். ஓம் நம சிவாய. நன்றி. வாழ்க வளமுடன்.